தீபாவளி நாள் அன்னைக்கு வந்து கங்கா தேவி வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் வரதா ஐதீகம் இருக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து என்ன தண்ணி குளிப்போமோ அதை பக்கெட்டில் ஃபில் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி பூ மஞ்சள் எல்லாம் நம்ம வந்து அதில் தூவி கங்காதேவி நமஸ்காரம் பண்ணி நம் இந்த தண்ணியில் எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து இந்த கங்காதேவி வந்து இந்த தண்ணியில் எழுந்தருளனால நமக்கு வந்து பாவங்கள் எல்லாம் போகிறதா ஐதீகம். அதனால் வந்து நம்ம எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி இந்த இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சதுலேருந்து இந்த மாதிரி செய் செஞ்சுக்கிட்டே வர்றேன் நான். ரெண்டு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இது மாதிரி மஞ்சள் பூவெல்லாம் நம்ம இது பண்ணி கங்கா தேவியோட காயத்ரி மந்திரம் அந்த மாதிரிலாம் சொல்லி நம்ம வழிபட்டு அதை நம்ம வச்சிடுறோம் தண்ணியை. அதுவும் மழையெல்லாம் பேஞ்சிருக்கனால தண்ணியெல்லாம் ரொம்ப சில்லுன்னு தான் இருந்தது. ரெண்டு பக்கெட்டில் புடி பிடிச்சோம் அப்படின்னா தான் ஒரு ரெண்டு ரெண்டு கப்பு எல்லோரும் எடுத்துக்கிறம்போது வெந்நீ சேர்த்து கலக்கிட்டு நம்ம குளிக்கும்போது சரியாக வரும் அப்படிங்கிறதுனால ரெண்டு பக்கெட்லேயும் நான் ஃபில் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன்.